வணக்கம் நண்பர்களே. நான் சமீபத்தில் மெய்யழகன் படம் பார்த்தேன். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய முக்கியமான சில பழமையான விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கிராமப்புறத்தில் நடக்கிற அந்த சுவாரஸ்யமான சம்பவம், நம்ம சின்ன வயசில் விருந்தாளிங்க வீட்டுக்கு போய் அதை அனுபவிக்கிற விதம் எல்லாமே சூப்பராக சொல்லியிருந்தாங்க. அதில் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த சரக்கு அடிச்சுட்டு பேசுகிற சீனில் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் பிளேடாக போடுவாங்க. அதுதான் எனக்கு பிடிக்காத விஷயம். மற்றபடி அதில் எதுவுமே நான் குறைன்னு சொல்ல மாட்டேன். ரொம்ப அருமையாக எடுத்திருந்தாங்க. இந்த படம் உங்களுக்கும் பிடிக்கும். முக்கியமாக அந்த கிராமத்துலேருந்து டவுனுக்கு போகிறாங்க பாருங்கள், டவுனுக்கு போய் சிட்டியில் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது என்னுடைய கருத்து. என்ன நான் பார்த்த வரைக்கும் அந்த படத்தில் எதுவும் மைனஸ் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் லேக் ஆகிற மாதிரி இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. Thank you.